அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் ரெசிபினா, கருப்பு உளுந்தை வச்சு நல்லா சத்தான உளுத்தங்கஞ்சி தாங்க செய்ய போகிறோம். இந்த கஞ்சி சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ ஸ்கூலில் பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே எக்ஸாம் டைமு. எக்ஸாமில் படிக்கிறதுனால அவங்க சரியாக சாப்பிடக்கூட மாட்டாங்க. டெய்லி இந்த கஞ்சி வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு எனர்ஜியாகவும் இருக்கும், வயிறு ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ வாங்க இந்த கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உளுத்தங்கஞ்சி செய்கிறதுக்கு நம்ம உளுந்தை வறுத்து அரைச்சி அதுக்கப்புறம் தான் கஞ்சி செய்ய போகிறோம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் சூடான உடனே உடைச்ச கருப்பு உளுந்து ஒரு கப் அளவு வச்சுருக்கேன். இது 250 கிராமு. இப்போ இதை சேர்த்து அடுப்பை மீடியமான தீயில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. உளுந்து நல்லா வறுபட்டு செவந்து வருங்க. நல்லா வாசனை கமகமன்னு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தால் தான் உளுந்து ஒரே மாதிரி வறுபட்டு வரும். பாருங்கள், உளுந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த மாதிரி எல்லாமே ஒரே மாதிரி ஈவனாக வறுபட்டு வரணும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் நம்ம அரிசியும் வறுத்துக்கலாங்க. உளுந்து எடுத்த கப்பாலே 1/4 கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்து அரிசி நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இப்போ இந்த அரிசி நம்ம உளுத்தங்கஞ்சிக்கு எதுக்கு சேர்க்குறோன்னா, வெறும் உளுந்து மட்டும் வச்சு செஞ்சால் ரொம்ப குழகுழப்பாக இருந்தால் பசங்கள்லாம் குடிக்க மாட்டாங்க. அதனால் இந்த அரிசியும் நம்ம சேர்த்து செய்யும்போது அந்த குழகுழப்பு தன்மையை கம்மி பண்ணும். அப்போ நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், அரிசியும் நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த அளவுக்கு செவந்து வரணும், ரொம்ப பொரிஞ்சிடக்கூடாது. இப்போ இதை நம்ம உளுந்து ஆற வச்ச பிளேட்லேயே கொட்டி ஆற வச்சுருங்க. நம்ம வறுத்து ஆற வச்ச உளுந்து அரிசி நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குங்க. நான் சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இப்போ இதில் பாதி அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை சலிக்கலாம் தேவையில்ல. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. மீதி உள்ள பாதியும் அதே மாதிரி அரைச்சிக்கலாம். அரைச்சி ஆற வச்ச கஞ்சி பொடியை நான் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது ஒரு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த கஞ்சி இன்னொரு மெத்தட்லேயும் செய்வாங்க. அது உளுந்து ஊற வச்சு அரைச்சி அதுக்கப்புறம் செய்வாங்க. அது நம்மளால் டெய்லியும் செய்ய முடியாது. அதனால் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா செய்யறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நம்ம டெய்லியும் செய்யலாம். இப்போ இதுலேருந்து நம்ம எடுத்து கஞ்சி செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ கஞ்சி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச கஞ்சி பொடியிலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம செய்கிற கஞ்சி அளவு 2 பேர் சாப்பிடக்கூடியதுங்க. இதில் 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு கரண்டி வச்சு கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விடுங்க. இந்த மாதிரி கட்டிகள்லாம் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்குங்க. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இந்த கஞ்சிக்கு நம்ம வெல்லம் சேர்த்து செய்ய போகிறோம். அதுக்கு வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இந்த ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது 100 கிராம் வெல்லம். கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது பாகு பதம்லாம் இல்லை, நம்ம கரைச்சி வடிகட்டி தான் எடுக்க போகிறோம். இதில் கல் மண் தூசு இருக்கும். அதனால் நீங்கள் சுத்தமான வெல்லம் எடுத்துருந்தீங்கன்னா அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை அடுப்பு பற்ற வச்சு வெல்லம் கரையிற அளவுக்கு கலந்து விட்டுக்குங்க. இதில் சர்க்கரை சேர்க்காம நீங்கள் இந்த மாதிரி வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சர்க்கரை மட்டும் சேர்த்துக்காதீங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி வச்சுக்குங்க. கஞ்சி கொதி வர வரைக்கும் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து விடாமல் விட்டுட்டிங்கன்னா கட்டி கட்டி ஆகிடும், அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இது நல்லா இப்போ கொதித்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பை மீடியமான தீயில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா பொங்கி பொங்கி மேலே வந்துக்கிட்டே இருக்கும். மீடியமான தீயிலே நல்லா 5 நிமிஷம் வேக விடுங்க. கஞ்சி நல்லா வெந்து வரட்டும். இப்போ வெந்து வர டைம்லேயே ஒரு சிட்டிகளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்க்கறதுனால நமக்கு இனிப்பு தன்மையை தூக்கி கொடுக்கும். இப்போ பாருங்கள், கஞ்சி நல்லா வெந்து கட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெள்ளை கரைச்சலை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம். இப்போ அந்த தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. ஒரு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். வெள்ளை கரைச்சலை சேர்த்து ஒரு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டோம். கொதித்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க கஞ்சி. இந்த ஸ்டேஜில் வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நான் 2 ஏலக்காவுடைய விதைகளை மட்டும் இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்து ஸ்டவ்வை இப்போ ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம இதில் பால் சேர்க்க போகிறோம். பால் சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்க விடக்கூடாது. அதுக்கு தான் முன்னாடியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அரை கிளாஸ் பால் வச்சுருக்கேன். இது காய்ச்சி ஆற வச்ச பால். இப்போ அதை சேர்த்துக்கலாங்க. துருவிய தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட உளுத்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சத்தான உளுத்தங்கஞ்சியை நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.